தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. எந்த ஒரு நிகழ்விற்கும் உடனடியாக எதிர்வினையாற்றுவது என்பது ஒரு சரியான பார்வையாக அமையாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த வகையில் கவிஞர் வைரமுத்து ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னால், அதாவது இன்னைக்கு ஏப்ரல் 30ஆம் தேதி இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன், இதுக்கு ஒரு 2-3 தினங்களுக்கு முன்பால் படிக்காத பக்கங்கள் அப்படின்னு ஒரு சினிமாவுடைய இசை வெளியீட்டு விழாவோ அல்லது அறிமுக விழாவோ ஏதோ ஒரு விழாவில் அவர் அந்த திரைப்படத்தின் விழாவில் ஒரு வார்த்தை சொல்கிறார். அவர் பேசிய ஒரு பொருள் வந்து இணையதளத்தில் வைரலாகுவது வேறு விதமாக வைரலாகிவிட்டது. வைரல்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க இல்லையா, அதிகமாக பேசுபொருள். அந்த அதிகமான பேசுபொருளானது மட்டுமல்ல, அதற்கு எதிர்வினைகளும் மிக பயங்கரமாக இருக்குது. இசையமைப்பாளர் பாடலாசிரியர் gangaiamaran மிக ஆவேசமாக கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி எதிர்வினையாற்றியிருக்கிறார். முதலில் கவிஞர் வைரமுத்து பேசியதை நான் நேரடியாக அந்த அந்த பேசியதை கேட்டுட்டு தான் அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். என்ன பேசியிருக்கிறார்? இசைக்கு, அதாவது பாடலுக்கு, மன்னிக்கவும், பாடலுக்கு இசை முக்கியமா, பாடல் மொழி, சாரி மொழி முக்கியமா, ஒரு பாடலுக்கு இசை முக்கியமா மொழி முக்கியமா என்று அவரே சொல்றாரு. மிக சிக்கலான கேள்வி இது. சில சந்தர்ப்பங்களில் அந்த பாடலுக்கு மொழி அதிக முக்கியமாக இருக்கும், சில சந்தர்ப்பங்களில் இசை சில சந்தர்ப்பங்களில் முக்கியமாக இருக்கும். ஒரு சிறந்த, அவர் சொன்ன வார்த்தை, ஒரு சிறந்த மொழிக்கு அழகு சேர்ப்பது இசைதான். இதுதான் நான் முக்கியமாக எடுத்துக்கிட்ட பாயிண்ட் அவர் பேசின அந்த மொத்தத்தில். அவர் திரைப்பட துறை இப்போ எப்படி இருக்குது, பொருளாதார ரீதியாக என்னென்ன கடும் சவால்களை சந்திக்குது, பொருளாதார நிர்பந்தங்கள் என்ன இருக்குது, எல்லாத்தையும் பேசினார். ஆனால் சர்ச்சைக்கு உள்ளானது வந்து அவர் சொன்ன இந்த வார்த்தை. அப்போ எது முக்கியம்னு பார்த்தா ரெண்டுக்கும் சில சந்தர்ப்பங்கள் அது முக்கியமாக இருக்கும், மொழி முக்கியமாக இருக்கும், சில சமயம் இசை முக்கியமாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இது எங்கே இதெல்லாம் கூட விட்டுட்டு இதை புரிந்தவன் ஞானி, புரியாதவன் அஞ்ஞானி அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்த தான் இந்த இணையதளம், அதாவது யூடியூபர்ஸ் வந்து வேறு மாதிரி ஒரு பொருள் கொண்டு போய் சர்ச்சைக்கு உள்ளாக்கி அவரை கோவப்படுத்தி, ஐயா gangaiamaran இருக்காரு, பாடலாசிரியர், இசையமைப்பாளர், டைரக்டர் எல்லாம் இது பார்க்குற அவர் இவ்வளவு ஒரு ஒரு ஆவேசமாக கடினமான வார்த்தைகள் அவரை நோக்கி போகிறதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இதில் இந்த வீடியோவோட தலைப்பாக நான் என்ன வச்சுருக்கேன், இது எனக்கு வைரமுத்துடைய புத்தகங்கள் ஒன்று, இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். இதே இளையராஜா வைரமுத்து பிரச்சனை அப்போவே பல வருடங்களுக்கு முன்னே, 20-30 வருடங்களுக்கு முன்னே இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுடைய பிரச்சனை ஆரம்பிச்சு. அந்த சமயத்தில் எழுதின அந்த புத்தகம் இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள். அப்போ இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள் அப்படிங்கிறதுல அவருடைய மனசை அதாவது அவரை தாக்கம் செய்தவர்கள், கருத்துகளால், வாழ்வியலால் அல்லது ஏதோ ஒரு வகையில் அவருடைய வாழ்வியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியவர்களை இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் ஒரு வார்த்தை வரும். இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்குமான பிரச்சனை வந்த சமயம் அவர் வந்து கடுமையான வார்த்தைகளால் இளையராஜா வந்து இவரை ஒரு ஏதோ ஒன்று பேசுகிறாரு. அப்போது வைரமுத்துட்ட கேட்குறாங்க, ஏன் உங்களை குறித்து இப்படி பேசுகிறாரு, நீங்கள் இதை என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னதாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு, என்னுடைய களத்தில், களம் என்பது அவர் உலைக்களம், மெட்டல் மோல்டிங் பண்ணுற இடம்னு வச்சுக்கோங்களேன், மோல்டிங், என்னுடைய களத்தில் தடுப்பாயுதங்கள் மட்டுமே, கேடயங்கள் மட்டுமே தயாரிக்கப்படும், என்ன நான் வாள்களை தயாரிப்போன் அல்ல. இதில் இருக்க பொருள் என்ன? நான் கேடயங்களை மட்டுமே தயாரிப்பவன், என் களத்தில் கேடயங்கள் மட்டுமே தயாரிக்கப்படும், என் களத்தில் வாள்கள் தயாரிக்கப்படுவதில்லை. அப்படின்னா யாராவது என்னை நோக்கி ஒரு கருத்து சொன்னால் அதை நான் தடுத்து டிஃபென்ஸ், நான் வந்து என் மனசுலேருந்து அதை அகற்றுவேன் அல்லது அதுக்கு பொருட்படுத்த மாட்டேன். மற்றபடி பதிலுக்கு அவங்கள திரும்பவும் கூர்மையான வார்த்தைகளால், கடுமையான வார்த்தைகளால் நான் வந்து எதிர்வினையாற்ற மாட்டேன்னு அர்த்தம். இது இப்போ இல்லை, அவர் இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள் என்ற புத்தகத்தில் நான் படித்ததுனால சொல்கிறேன். நான் வைரமுத்துனுடைய கவிதைகளுக்கு ரசிகன், திரைப்பட பாடல்களுக்கு மிகவும் ரசிகன். இந்த இரண்டுக்கும் ரசிகராக இல்லாமல் இருப்பது ரொம்ப கம்மி தான். எப்படி இளையராஜாவுக்கு ரசிகராக இருப்பாங்களோ அது மாதிரி வைரமுத்துக்கும் பாட்டுக்கும் இசை அந்த ரசிகர்கள் இருப்பாங்க. ஸோ மொழி முக்கியம் அப்படின்னு அவர் எங்கேயும் குறிப்பிட்டு சொல்லலை, அல்லது இசையை தேவையில்லைன்னு சொல்லலை. இரண்டும் ஒவ்வொரு தளங்களில் முக்கியமாகப்படும். சில நேரங்களில் மொழி முக்கியமாகப்படும், சில சமயங்களில் இசை முக்கியமாகப்படும் தான் சொல்கிறாங்க. இசையால் அந்த பாடல் நம்மளை கவர்ந்தவர் தான் இளையராஜா, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வைரமுத்துடைய வார்த்தைகளால் திரைப்பட பாடல்கள் மிக பிரசித்தி அடைந்திருக்கின்றன, இதுவும் யாரும் மறுக்க முடியாது. இதை அவர் மிக தெளிவாக தன்னுடைய பாணியில் சொல்கிறார். ஆனால் இந்த இணையதளவாசிகள், அதாவது இணையதளவாசிகள்ங்கிறத தாண்டி மன்னிக்கணும், இந்த யூடியூப் நடத்துகிறவங்க ஒரு வைரல் பண்ணணும், பேசுபொருள் ஆக்கணுன்றதுக்காக அவர் கடைசி ஒரு வார்த்தை குறிப்பிடார் பார்த்தீங்களா, நான் இதை புரிந்தவன் ஞானி, புரியாதவன் அஞ்ஞானி. இதை பிடிச்சிக்கிட்டாங்க. பொதுவாக இந்த ஊடகங்கள் ஒரு பேசு பொருளாக்குவதற்காக ஒரு சிலரை வந்து ரொம்ப தர்ம சங்கடமான சூழலை கூட தள்ளி விட்டுருவாங்க. அவங்களுடைய பத்திரிகை மிக சிறந்ததாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு ஒரு உதாரணம் கூட நான் சொல்லுவேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இயக்குனர் தங்கர் பச்சான். இவர் எனக்கு தெரிந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், 2000ங்களோட மத்தியில் ஒரு பேட்டியில், இது குமுதம் ரிப்போர்ட்டர் பத்திரிக்கை, அந்த பேட்டியில் வந்து ஒரு நிருபர் கேட்குற கேள்விக்கு ஒரு பதில் சொல்கிறார். என்ன பதில் சொல்கிறாரு? அதாவது பணத்துக்காக மட்டுமே நடிப்பவர்கள் விபச்சாரிகள். நல்லா புரிஞ்சுக்குங்க, நடிகைகள் விபச்சாரிகள் ஒரு சொல்லலை. கலை உணர்வு இல்லாமல், கலை உணர்வு அற்று வெறும் பணத்துக்காக மட்டுமே நடிப்பவர்கள் விபச்சாரிகள் அப்படின்னு ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறார். உடனே அந்த பத்திரிகை என்ன தலைப்பு போடுறாங்க, குமுதம் ரிப்போர்ட்டரு, நடிகைகள் விபச்சாரிகள், தங்கர் பச்சான் டைரக்டர் இயக்குனர் தங்கர் பச்சான் ஆவேச பேட்டி. இது பேசு பொருளாகி அப்போ வந்து இணையதளத்துங்கெல்லாம் பெரிய வளர்ந்துராத ஒரு குறிப்பிட்ட இதுதான் நிற்கும்னு வச்சுக்கோங்களேன், பெரிய வளர்ச்சி இல்லாத சமயம். உடனே இது ஒரு பெரிய பிரச்சனையாகி அந்த அவர் இயக்குனர் தங்கர் பச்சானை வந்து நடிகைகள் எல்லாம் கூடியிருக்கிற நடிகர் சங்கமோ ஏதோ ஒரு கூட்டத்தில் வந்து மன்னிப்பு கேட்க வச்சு எல்லாரும் முன்னாடியும் அவர் கண் கலங்கி, நான் அப்படியெல்லாம் உங்களை சொல்லலை, நான் இந்த பொருளை இப்படி தான் ஏதோ மன்னிப்பு கேட்டார், அப்படியெல்லாம் சொல்லலாம் இல்லை, மன்னிப்பு கேட்டார். இவர் மன்னிப்பு கேட்ட உடனே இப்படி ஒரு ஒரு தங்கர் பச்சான் இயக்குனரை வந்து ஒரு ஒரு அரங்கத்தில் கூட்டி வச்சு மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்களேன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் வந்து என்ன பண்ணார், பதிலுக்கு குஷ்பு மேலே எல்லா மாவட்டத்திலையும் வழக்கு போட்டார். எதுக்கு? அவங்க பேசின ஒரு ஒரு இதை வச்சு பேசின வச்சு எங்களோட கற்பை பற்றி, தமிழகத்துடைய கலாச்சாரம் கற்பை பற்றி ரொம்ப தப்பாக பேசுறாங்கன்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் வழக்கு போட்டாங்க. எதுக்கு? அவங்க என்ன சொன்னாங்க, யார் குஷ்பு என்ன சொன்னாங்க, பாதுகாப்பான உடல் உறவு கொள்வது நல்லது, இளைஞர்களுக்கு வந்து காண்டம் யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது நம்முடைய கலாச்சாரத்துக்கும் கற்புக்கும் எதிரானது. அது எதிரானதோ இல்லையோ அதெல்லாம் வேறு பிரச்சனை. அவங்க பதில் எதிர்வினை. இப்போ இதனோட ஆதாரம் எங்கே? இப்போ நான் சொன்னதுடைய ஆதாரம் எங்கே? குமுத ரிப்போர்ட்டரில் ஒரு வரி. அவங்க என்ன போட்டிருக்கணும், சம்பளத்திற்காக மட்டுமே வேலை செய்பவர்கள் விபச்சாரிகள் அப்படின்னு சொன்னார்னு ஹெட்டிங் போட்டிருந்தா அது வேற. ஆனால் அவங்க உள்ள விவரமாக போட்டிருக்காங்க, பேட்டியோட விவரங்கள் உள்ளே வந்திருக்கு. ஆனால் ஹெட்டிங் வந்து இதுதான், நடிகைகள் விபச்சாரிகள். இப்போ இதே மாதிரி தான் பாடல்களா இசையா அப்படின்னு சொல்லி அவர் ஒன்றும் பட்டிமன்றம் நடத்தலை அந்த இடத்துல. கவிஞர் வைரமுத்து என்ன சொன்னார், பாடலும் இசையும் சேர்ந்து அழகூட்டும், ஒன்றுக்கொன்று இணையானவை, சில சமயங்களில் ஒன்று ஒன்று மிஞ்சி போகும். இது அவர் கவிஞருக்கே உரிய ஒரு உரைநடையில் சொல்லிட்டார். சரி, இதுக்கு எதிர்வினையாற்றின gangaiamaran என்ன சொல்லியிருக்காரு, மிக மோசமான விளைவுகளை வேறு விதமான விளைவுகளை சந்திக்க நேரிடும், வாயை பொத்திட்டு போயிரு. இது மாதிரி ஒரு ஒரு ஒருமையில் அல்லது ஒரு ஒரு அவருடைய தகுதிக்கு இது இணையான சொற்கள் அல்ல என்பது தனிப்பட்ட கருத்து. அப்போது கவிஞர் வைரமுத்து சொன்னது வந்து பொதுப்படையாக பார்த்தால் அப்போ இவருக்கு ஏன் கோபம் வருது, கங்கை அமரனுக்கு ஏன் கோபம் வருது? எங்கள் அண்ணனால தான் நீங்கள் வளர்ந்தீங்க, ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கிறீங்க, ஏணியை மறந்துடாதீங்க, வந்த பாதையை மறந்துடாதீங்க, நிறைய எல்லாமே சொல்கிறார். நான் சொல்கிறேன், உங்களை அவர் வந்து என்னைக்கு இதை புரிஞ்சுக்கிடாத இளையராஜா ஒரு அஞ்ஞானி, இதை நான் வந்து இளையராஜாவால் வளரலை அப்படி அவர் அந்த பேச்சில் அப்படி சொல்லலை. இன்னும் ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள் புத்தகத்தில் அவர் ஒரு வரி குறிப்பிடுவார். என்னை தோளில் சுமந்து சென்றவர் இளையராஜா, நான் மறுப்பதில்லை, நான் மறுக்க மாட்டேன், ஆனால் நான் முடவன் இல்லை. இது ஒரு சுயமரியாதை உள்ளவங்க சொல்லக்கூடியதானே. அப்போ அவர் வந்து இதை சும்மா இருக்கும்போது கூப்பிட்டு என்னை வந்து தூக்கி சுமந்தவர், நான் முடவன் இல்லை அப்படிலாம் சொல்லலை. இளையராஜாவோட கடுமையான எதிர்வினைப்போம், பாடல்களா இசையா அப்படிங்கிற மாதிரி அப்போவே வந்த ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பிரச்சனை தான் இவங்க பிரிஞ்சாங்க. அப்போ மிக கடுமையான எதிர்வினையாற்றும் போது கூட இவர் என்ன சொல்கிறாரு, என் களத்தில் கேடயங்கள் தயாரிக்கப்படும் வாள்கள் அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துட்றாரு. அது போக ஒரு சுயமரியாதையோடு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, என்னை தோளில் சுமந்து சென்றது இளையராஜா தான், என்னை உயரத்திற்கு எடுத்து சென்றது இளையராஜா தான், ஆனால் நான் முடவன் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? என்கிட்ட திறமை இருந்தது, என்னை உயர்த்தி கொண்டு போனீங்க, ரெண்டுலையும் என்ன தப்பு? அவர் எதை யாரையாவது ஒருத்தர் இழிவுபடுத்தி பேசியிருந்தா தானே அதை சொல்லணும். அப்போது கங்கை அமரன் ஏன் இந்த அளவுக்கு எதிர்வினையாற்றணும்? கங்கை அமரன் ஐயாலாம் ஒரு ஒரு வயசு நெருங்கினவங்க, ஒரு குறிப்பிட்ட வயதை நெருங்கி மிக ஒரு நேர்மறையான சிந்தனை உள்ளவங்கன்னு நான் நம்புகிறேன். சமீபத்தில் கூட அவருடைய பேட்டி ஒன்று யூடியூப்பில் பார்த்தேன். ஐயா ஏன் அவ்வளோ கோபமாக எல்லாத்தையும் நல்லபடியாக பேசுகிறாரு, பாசிட்டிவாக பேசுகிறாரு. ஆனால் அவர் ஏன் கவிஞர் வைரமுத்துக்கு இப்படி ஒரு எதிர்வினையாற்றினார்னு தெரியல. ஆக என்னுடைய கருத்து, வைரமுத்து இப்போ இல்லை, 30 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே, கவிஞர் வைரமுத்து 30 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே எதிர்வினைகளை மிக கவனமாக கையாள்வாரே ஒழிய எடுத்தோம் கவிழ்த்தோன்னு பேசுறது அவருடைய இயல்பு இல்லை. இது வைரமுத்துடைய ரசிகராக என்னுடைய பதிவு. இந்த சர்ச்சை வந்து அப்படியே போயிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு இதுக்காக தான் அதுக்கு ஒரு சின்ன முடிவு வரட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய இதை சொல்கிறேன். அவர் என்ன பேசினார், அவர் 20-30 வருடங்கள் முன்னாடியே எழுதின புத்தகத்திலேருந்து உள்ள ஒரு உதாரணம் மற்றும் இதனுடைய நியாயத்தன்மை. இது வந்து நான் இவர் வைரமுத்து பேசின சரி இவர் அப்படியெல்லாம் சொல்ல வரல. இந்த உதாரணங்களை வைத்து பாருங்கள், வைரமுத்து எப்படி தெரிகிறார் என்ற பிம்பம் உங்களுக்கே நான் விட்டு விடுகிறேன். வாசகர்களே இதை தீர்மானிக்கட்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.